இன்றைக்கி நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு சிக்கனை எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்ல இதை வந்து ஃப்ரை பண்ணிடணும். இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ தோசைக்கல்ல நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதை வந்து அப்படியே நம்ம இதில் போட்டுட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டுடணும். இப்போ சிக்கன் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து முட்டையை நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். இது போல் நம்ம வந்து முட்டையை வந்து ஃபஸ்ட்டு வந்து பொரிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும். இதில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி காஞ்சோன்னே சும்மா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். இதை வந்து நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கணும். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கிடணும். பச்சை வாடை போனால் எண்ணெய் நல்லா வதக்கிட்டு இதில் வெங்காயம், முட்டைகோஸு, பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா இதை எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து நல்லா கொஞ்சம் வதக்கிடணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் தேவையான அளவு உங்களுக்கு போட்டுக்கோங்க.
இப்போ இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் வந்து தக்காளி சாஸு, ஒரு ஸ்பூன் சோயா சாஸ். இதை போட்டு நல்லா வந்து கிண்டி விடணும். இப்போ இது கூட நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்க அந்த முட்டையை வந்து போட்டுடணும். சிக்கன் பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் ஏற்கனவே சாதம் வந்து ஒரு அரை வேக்காடில் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இது கூட நம்ம வந்து போட்டுக்கணும். அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா நான் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க. பார்த்துக்கிட்டு உப்பெல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த டிஷ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.